அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி ஆறு, அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி ஆறு.
தீவானும் லேவியனும் அப்போஸ்தலராலே ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா என்னும் மறுபேர் பெற்றவனுமாகிய.
ம் பாருங்க, அந்த ஆதி காலத்து சபையில் ஒரு ottagam இருந்துச்சு. அந்த ஒட்டகத்துக்கு பேர் என்னது? பர்னபா. ஆறுதல் கொடுக்கிற ottagam. ஆறுதல், ஆறுதலின் மகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவன். உண்மையாகவே இந்த பர்னபா அந்த சபைக்கு ஒரு ஆறுதலை கொண்டு வந்தான். உங்களுக்கு வசனம் நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தாறு இருபத்தி ஏழு, அப்போஸ்தலர் பதினஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு. அதில் ஒன்பதாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சவுல் பவுலா மாறிட்டான், ரட்சிக்கப்பட்டான். ஆனால் அவன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துறவன் சொல்லி சீஷர்கள் அவனை நம்பலை, அவனை சேர்க்கறதுக்கே பயந்தாங்க. சபைக்குள்ளே என்ன செய்யலை, சேர்க்கல. ஆனால் அடுத்த வசனத்தில் இருபத்தேழுல பார்த்தீங்கன்னா பர்னபா அவனை சேர்த்து கொண்டு அவனை அழைச்சிட்டு போய் அவனை பற்றி சாட்சி கொடுத்து அவனை சபைக்குள்ளே கொண்டு வந்து அவனை ஒரு சாட்சியாக ஊழியக்காரனாக நிறுத்தினான். கரங்களை தட்டி ஒரு அல்லையா சொல்லுங்களேன். இந்த பவுலுக்கு பர்னபா ஆறுதலின் மகனாக இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம புதிய ஏற்பாட்டு பைபிளில் பாதியே அவன் என்ன செஞ்சு வச்சிருக்கான். நீங்கள் எத்தனை பேருக்கு ஆறுதலாக இருக்கிறீங்க, அல்லது எத்தனை பேரை ஆத்திரமுற்றவங்களா இருக்கிறீங்க? அட்லீஸ்ட் உங்கள் கணவருக்காக ஆறுதலாக இருங்க, உங்கள் பிள்ளைகளுக்காவது, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஆறுதலாக மாறுங்க. ஆத்திரமுற்றவங்களா இருக்காதீங்க. அது மட்டும் இல்லை, அப்போஸ்தலர் பதினஞ்சு இருபத்தேழு சொன்ன பார்த்தீங்களா, அதில் இந்த பவுலும் பர்னபாவும் தான் சேர்ந்து ஊழியத்துக்கு போனாங்க. அப்போ மார்க்குன்னு ஒருத்தனை கூட கூட்டிகிட்டு போனாங்க, அவன் சின்ன பையன். ஆமாம், அந்த மார்க்கை கூட கூட்டிகிட்டு போனாங்க. அவன் போன வழியில் என்ன பண்ணிட்டான்னா, எனக்கு வீட்டுக்கு போகணும், எனக்கு வீட்டுக்கு போகணும் பாஸ்டர் சீக்கிரமாக bible study முடியும், எனக்கு வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு அழுகிற மாதிரி அவன் அழுத உடனே அவனை இடையில அனுப்பி விட்டாங்க. இப்போது பவுல் ரெண்டாவது பயணமாகும்போது பர்னபா சொல்கிறான், எப்பா மார்க்கையும் கூட்டிகிட்டு போவோம். அப்போ பவுல் சொல்கிறான், வேண்டாம், அவன் வழியில் பண்ண அட்டகாசம் ரொம்ப அதிகம், ஆனால் அவனை கூட்டிகிட்டு போக விட்டுட்டு தான் போனோம். அப்போ சொல்கிறான், எப்பா ஒரு தடவை அவன் தப்பு பண்ணான், இன்னொரு தடவை பண்ண மாட்டான், கூட்டிகிட்டு போவோம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஆறுதலின் மகன். மார்க்குவை பவுல் கூட ஏற்றுக்கல, அவனுக்கு சப்போர்ட்டாக பேசல. ஆனால் யார் பேசுகிறா? அல்லேலூயா. சிலரால் சிலர் புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்கள் பேசுகிற ரெண்டு ஆறுதல் வார்த்தை அவங்கள பெரிய ஊழியக்காரனாக மாற்றிடும். அந்த மார்க்குவை அன்னைக்கு அவன் ஆறுதல் படுத்தலைன்னா இன்னைக்கு நம்ம பைபிளில் மார்க்கு சுவிசேஷன் ஒன்று இருந்திருக்கவே. அன்னைக்கு துரத்தி விட்டான் பவுல், வேண்டாம்னு சொன்னான். ஆனால் பவுல் கஷ்டப்படுற நேரத்தில் அவன் சொல்கிறான், மார்க்கை கொஞ்சம் அனுப்பி விடு, அவன் இருந்தால் எனக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒரு அல்லையா சொல்லுங்களேன். அப்படி பிரயோஜனம் உள்ளவனா அவன் மாறினதுக்கு காரணம் இந்த ottagam பர்னபா. உங்கள் மூலமாக ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு ஆறுதல் அடைஞ்சு சபைக்குள்ளே வந்தா கர்த்தர் உங்கள் பேரில் தான் கணக்கில் எழுதுவார். நான் விசுவாசிக்கிறேன், பவுல் மூலமாக ரட்சிக்கப்பட்ட எத்தனை ஆத்துமாக்கள் உண்டோ அத்தனை ஆத்துமாக்களுடைய கணக்கில் பர்னபாவுக்கும் பங்கு இருக்கும். மார்க் மூலமா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டானோ அத்தனை பேருடைய கணக்குல பர்னபாவுக்கும் பங்கு இருக்கு.
ஆறுதல் கொடுத்து அவங்கள தேற்றி எழுப்புனாங்களே, ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, நான் யாரையும் ஆத்திரப்படுத்துறவனா இல்லை, நான் ஆறுதல் படுத்துகிற ஒரு மகனா இங்கிருந்து புறப்பட்டு போக எனக்கு உதவி செய்யுங்கப்பா.